வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான முறையில் தம்பிங்க வந்து சுருக்கு வலை மாதிரி வச்சு மீன் பிடிக்கிறாங்க. மீன், இறாலு, நண்டு என்னென்னமே பிடிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வலை வந்து நீட்டாக விட்டுருக்காங்க பாருங்கள். க்ரீன் கலர் இருக்கு பாருங்க நண்பர்களே.
என்ன எவ்வளோ பெரிய பாப்பேன்.
பப்ப மீனா? பப்ப மீன் என்னப்பா?
அது சேர்த்து விட்டி போல
சேத்து ஒட்டி மாதிரி இருக்குமா? நண்பர்களே, ரொம்ப பயங்கரமான இடத்துல நின்று எடுக்க வேண்டியதாக இருக்குது நண்பர்களே. இந்த வீடியோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அப்படியே கால் வச்சா, இதுதான் என் கால் பாருங்கள், வச்சா வழுக்குது நண்பர்களே. அதனால வந்து நின்று எடுக்க முடியல நண்பர்களே. வீடியோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
உண்மையாக சொன்னா சொல்லணும்.
உண்மையை தான் சொல்லு, உண்மையே சொல்லுப்பா, நீ ஒன்றும் பொய்யே சொல்ல வேணாம்.
இது ஃபுல்லாக யாரா மீன், எல்லா மீனும் பாருங்க.
ம், இப்படி ஓகே.
சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் வீடு வந்து ஷேர் பண்ணுங்க.
ஆ ஆ, சர்ப்ரைஸு ஷேர் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பர், நன்றி. எல்லாம் வந்து மடவை கெண்டை தான். இது என்ன மீனுப்பா?
மடவை,
மடவை, பப்பை, உழுவை. சரிப்பா சரிப்பா, சூப்பர் நண்பர்களே.